வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் 2ல் இருக்கிற இயல் 1ல் இருக்கிற புக் பேக் ஒன் ஆன்சர் வந்து பார்த்துட்ருக்கோம். நம்ம ஏற்கனவே இயல் 1ல் இருக்கிற நம்ம பாடத்துக்கு இருக்குது பாடலுக்கெல்லாம் ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். இப்போ இணைப்பு சொற்கள்னு சொல்லி பின்னாடி கொடுத்துருப்பாங்களா, அதற்கான ஆன்சர்ஸை வந்து பார்த்துட்ருக்கோம். பேஜ் நம்பர் 15க்கான ஆன்சர் நம்ம ஏற்கனவே வந்து ஒருத்தவங்க வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க. இப்போ அதற்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. அதில் ஃபஸ்ட் கொஸ்டின், அண்ணன் வீட்டுக்கு தாமதமாக வந்திருந்தார், டேஸ் அவர் மிதிவண்டி பழுதடைந்திருந்தது. ஆன்சர் ஏனெனில். அடுத்து இரண்டாவது, நான் நன்றாக படித்து பயிற்சி எடுத்தேன், டேஸ் முதல் மதிப்பெண் பெற்றிருக்க முடியாது. ஆன்சர் வந்து அப்படி இல்லாவிட்டால். அடுத்து மூன்றாவதுக்கான ஆன்சர் வந்து அப்படியானால். இஎன்ன ஆப்ஷன் இருக்குல்ல, குறிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் நமக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு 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 பாடப்பகுதி கொடுத்து அதில் இடம்பெற்றிருக்கிற பெயர் சொற்கள், வினை சொற்கள், அடுத்து ஒருமை சொற்களாக எழுத சொல்லியிருக்காங்க. முதல் பெயர் சொற்கள் எடுத்து எழுதிக்கோங்க. கிணறு, பாட்டி, வீடு, கலைக்கூடம், சிங்கம், இதெல்லாமே பெயர் சொற்கள். வினை சொற்கள் என்னெல்லாம் பாருங்கள். என்றார், வியந்தாள், மகிழ்ந்த, வைத்தபடி, சேர்ந்தாள், இது எல்லாமே வினை சொற்கள். அடுத்து நமக்கு என்ன சொற்கள் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஒருமை சொற்கள் வந்து கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி பன்மை சொற்கள் வந்து கேட்டிருப்பாங்க. இப்போ அதற்கான ஆன்சர்ஸ் நம்ம பார்த்துடலாம். ஒருமை சொற்களில் பாருங்கள் என்னெல்லாம் இருக்குன்னு. பாட்டி, கிணறு, கை, உள்ளம், வீடு, மனம். அடுத்து பன்மை சொற்கள் என்னெல்லாம் கேட்டிருக்காங்க பாருங்கள். கைகள், தமிழர்களின், சோழர்களின். அவ்வளோதான். இதையும் நீங்கள் வந்து ஆன்சர் எழுதி பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் நமக்கு கீழே வந்து ஒரு வண்ணமிடப்பட்ட சொற்களை எடுத்து எழுதுக, இணை எழுத்துக்களுக்கு மட்டும் அடிக்கோட்டு எழுதுன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு ஒரு மேலே ஒரு பாடப்பகுதி கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, அதில் ரெட் கலரில் நமக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த ரெட் கலரை மட்டும் எடுத்து எழுதினா போதும். எடுத்து எழுதிட்டு இணை எழுத்துக்களுக்கு கீழே வந்து நமக்கு அடிக்கோடிட்டு எழுத சொல்லியிருக்காங்க. எதெல்லாம் இணை எழுத்து பாருங்கள். ஃபஸ்ட்டில் சிங்கத்தில் இக்கு கா இங்கு, அடுத்து இத்து இந்து, இத்து இந்து, இட்டு இன்னுல, அதெல்லாம் நீங்கள் அடிக்கோடிட்டு எழுதிக்கோங்க. அடுத்து நமக்கு வந்து தொடரில் அமைத்து எழுத கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நமக்கு ஏனெனில், அதுக்கு ஆன்சர் வந்து மழை பெய்தது ஏனெனில் வானம் கருமேகங்களால் சூழ்ந்திருந்தது. அடுத்து வந்து ரெண்டாவது வந்து ஆயினும் கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து அவன் வேகமாக ஓடினான், ஆயினும் பந்தயத்தில் தோற்றுவிட்டான். அடுத்து மூன்றாவது அப்படியானால், அதற்கான ஆன்சர் நீ வரவில்லையா, அப்படியானால் நான் மட்டும் செல்கிறேன். அவ்வளோதான். இந்த மூணு ஆன்சரையும் பார்த்து உங்கள் புக்கில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், நீங்கள் பார்த்து மகிழ்ந்த இடம் பற்றி உரை கவிதை எழுதுக கேட்டிருக்காங்க. இது வந்து நீங்கள் ஏதாவது ஒரு பிளேஸ்க்கு டூர் உங்கள் வீட்டிலேருந்து கூப்பிட்டு போயிருப்பாங்க, நீங்கள் அந்த மாதிரி போயிருப்பீங்களா, அதில் உங்களுக்கு பிடிச்சதை பற்றி நீங்கள் ஒரு கவிதை இல்லாட்டி ஒரு உரை மாதிரி எழுதணும். ஒரு ஷார்ட்டாக எழுதுனா போதும். இதில் வந்து நான் என்ன எழுதியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, தஞ்சை பெரிய கோவில் பற்றி எழுதியிருக்கேன். நீங்கள் வந்து இந்த எழுதணும்னு கிடையாது, நீங்கள் வேறு ஏதாவது ஒரு கன்னியாகுமரி போயிருக்கலாம், அங்கே வந்து என்னெல்லாம் பார்த்துருப்பீங்க அதை கூட நீங்கள் வந்து எழுதலாம். ஸோ இது வந்து உங்கள் சாய்ஸ் தான், இதுதான் எழுதணும்னு கிடையாது. உங்களுக்கு என்ன விருப்பமோ அங்கே எங்கே போய் பார்த்துருக்கீங்களோ அதை வந்து எழுதிக்கோங்க. சரியா?
தஞ்சை பெரிய கோவில் முதலாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. இது தனிச்சிறப்பு வந்து பிரம்மாண்டமான விமானம், கருவறை மற்றும் கோபுரமாகும். ஒரே கல்லால் ஆன நந்தி இங்கே வந்து காணப்படுது. இதை வந்து பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து பிறமொழி சொற்களற்ற சொற்களை வந்து தூய தமிழில் நமக்கு எழுத சொல்லியிருக்காங்க. அவங்க ஏற்கனவே நமக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க, நமக்கு ரெண்டாவது எழுத சொல்லியிருக்காங்க. நான் டெய்லி ஸ்கூலுக்கு சைக்கிளில் வரேன். இது நம்ம வந்து பேச்சு வழக்கில் சொல்கிறது. இதுக்கான தமிழ் என்னென்னா நான் தினமும் பள்ளிக்கு மிதிவண்டியில் வருகிறேன். இதுதான் ஆன்சர். அடுத்து மூன்றாவது பாருங்கள், என் பேக்கில் புக்கு, நோட் புக்கு, பென் வைத்திருக்கிறேன். இதை நம்ம சும்மா நம்ம பேசும்போது பேசுகிறது. இதுக்கு தூய தமிழ் என்னதுன்னா என் பையில் புத்தகம், குறிப்பேடு, எழுதுகோள் வைத்திருக்கிறேன். ஆன்சரை பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் அஞ்சாவது பாருங்கள், சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. மைதானத்தில் மழைநீர் தேங்கி நிற்கிறது. டேஸ் இன்று விளையாட முடியாதா? எனவே இன்று விளையாட முடியாது. ஆன்சர் வந்து ஆவண்ணா எனவே. அடுத்து இரண்டாவது, பேச்சு போட்டியும் ஓவியப் போட்டியும் ஒரே நேரத்தில் நடந்தன. டேஸ் நான் இரண்டிலும் கலந்து கொண்டிருப்பேன். ஆன்சர் வந்து அப்படி இல்லாவிட்டால். இரண்டாவதுக்கான ஆன்சர் இ ஆப்ஷன், அப்படி இல்லாவிட்டால். அடுத்து மூன்றாவது, கருமேகங்கள் வானில் திரண்டன. டேஸ் மழை பெய்யவில்லை. ஆன்சர் வந்து ஆயினும். இஎன் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து குறிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நமக்கு இந்த சைடில் கொஸ்டின்ஸ் கூட கொடுத்துருப்பாங்க. இப்போ அதற்கான ஆன்சர்ஸ் நம்ம பார்த்துடலாம். நிற்க அதற்கு தக கொடுத்துருக்காங்க. அப்புறம் அடுத்த பேஜில் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு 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 பத்தி கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அதுக்கு கீழே சில கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. நம்ம அந்த பத்தியை வாசித்து பார்த்து அதற்கான கொஸ்டினை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்களின் எண்ணிக்கை. ஆன்சர் எத்தனை? 8. ஆன்சர் 8. இரண்டாவதுக்கான ஆன்சர் வந்து 1970. மூன்றாவதுக்கான ஆன்சர் ஏப்ரல் 22. பூமி நாள் வந்து ஏப்ரல் 22. அடுத்து பூமி நாள் கொண்டாடப்படும் நோக்கம் வந்து இ ஆப்ஷன், பூமியின் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த. அடுத்து ஐந்தாவது, பூமியை பாதுகாப்பு தொடர்பாக ஒரு முழக்கத்தொடர், நமது பூமி நமது பொறுப்பு. அப்படியே ஆன்சரை பார்த்து எழுதிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இப்போ இயல் 1ல் இருக்க எல்லாத்துக்குமே ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். Thank you.